வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Canara Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பார்க்கும்போது இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 147ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 143ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி இது வந்து டாலரன்ஸ்ல இருக்கு, லெஸ் தென் 1 டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் பார்க்கும்போது 1.09, இது வந்து நார்மல் வாலட்டாலிட்டியில இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது குவார்டர்லின்னு நம்ம பார்க்கும்போது செப்டம்பருக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 to 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லிக்கு வந்து இபிஎஸ் அப்டேட் இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய பேங்க் ஷேருங்கிறதுனால இது வந்து கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ 2.35ன்னு வருது. இது வந்து லெஸ் தென் 3ஏ, இது நல்ல அட்வான்டேஜ். போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 3% கம்மியாக எடுத்திருக்கிறான். இன்னமும் நல்ல அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025லேருந்து செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 10.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இவனுக்கு 1700 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5.4ன்னு சொல்லிட்டு இவனுடைய இபிஎஸ் இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து 1.9 கிட்டக்க வந்து இது வந்து கூட எடுத்திருக்கிறாங்க போன குவார்டரை காட்டிலும். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 19.1ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.7 கூட. ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்டர்ல பார்த்தோம்னாக்க, இந்த மூணு குவார்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் 19.3 மார்ச்ல எடுத்திருக்கிறான். அப்புறம் எகைன் திருப்பி 18க்குள்ள போயிருக்கிறான். சரௌண்டிங் டிசம்பர் 2024 18ல இருந்திருக்கிறான். அப்புறம் மார்ச் மாசம் 19 போயிருக்கிறான். எகைன் திருப்பி ஜூன் மாசம் 18 வந்துட்டு செப்டம்பர் 19 போறான். அப்ப டிசம்பர் மாசம் 18 வர போறானா இல்ல 19 அதுக்கு மேலேயே எடுக்க போறானா அப்படிங்கறத நம்ம பொறுமையா இருந்து பார்க்கணும்.
ஸோ இப்போ இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இப்போதைக்கு மெயின்டைன் பண்ணுறானா அப்படின்னு சொன்னால் அது நம்மளால உறுதிப்படுத்த முடியல, ஜிக்ஸாக்காக இருக்கு. இப்போ இவனுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 1.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.33% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லாவே டீசெண்டாவே இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். எம்எஃப் தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங் 5.7ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் 24.1ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 19.9ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 109, fair price 217, current price 143. Fair price current பிரைஸோட ratio 0.65ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஸோ இப்போ 1ன்னு வந்தாலே 217ன்னு வருது. ஸோ 0.75 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்ப்போம். இவன் இப்போ இங்கேருந்து மேலே போறான்னா 0.75, 1, 1.25 போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னா 0.5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ வந்து இது வந்து இப்போ வந்து 0.75 அப்படின்னு சொன்னோம்னாக்க 162ன்னு கன்வெர்ட் ஆகுது. 1.5 அப்படின்னு சொன்னாங்க, 1.25னாக்க அது வந்து 571ன்னு கன்வெர்ட் ஆகுது. இப்போ 1.25க்கு இப்போ போறானா இல்லையான்னு தெரியல. 0.75 வந்து நியரா இருக்கு. ஸோ இப்போ அது வந்து 162. 0.5 அப்படின்னு வந்ததுனாக்க இந்த சைடு வந்து ஒரு 108 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரும். ஸோ பார்ப்போம், 108ல இருந்து 160 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள எப்படி ட்ரேட் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பார்ப்போம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் அசஸ் பண்றதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 19.2, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.8. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ எக்ஸிட் ஆக போகிறது 4.7, அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.1 கூட இருக்கு. ஃப்ராக்ஷனை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கூட இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. இருந்தாலும் நமக்கு வந்து Q2 and average ரெண்டுத்தையும் பார்க்கும்போது Q2 5.4, average 4.8, இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது நமக்கு பார்த்தோம்னா ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால சஸ்டெயின் பண்ணுவானா, அதாவது ப்ரீவியஸ் குவார்டர் உடைச்சிட்டு அப்படியே ஸ்ட்ராங்காக சஸ்டெயின் பண்ணுவானான்னாக்க அது சந்தேகத்துக்குரியது தான். அதே சமயத்தில் நம்ம இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் நம்ம பார்க்கணும். Q1 to Q2ஓட பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா, க்ரோத் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா 54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த க்ரோத் பர்சன்டேஜ் 50%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகுறான்னா அதே மாதிரி இல்லாட்டி அதில் பாதியோ அவங்க கூட கொடுத்தா கூட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கூடவே எடுப்பாங்க. அந்த மாதிரியான சூழல்ல வந்து இவன் Q2வை மேட்ச் பண்ணலாம், இல்லாட்டி Q2வை காட்டிலும் கூட எடுக்கலாம். இது இந்த க்ரோத் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல வர்றதுனால மேலே ஏறுறது வந்து கொஞ்சம் காலம் வரைக்கும் சஸ்டைனபிளாக இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டை ஒட்டி கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை, சாரி, இவனோட இது வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது S3லேருந்து S2 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S3 87லேருந்து 90, S3 S2ஓட mid point 119லேருந்து 123, S2 160லேருந்து 144. So இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட், நம்ம மிட் பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட் போட்டோம்னா 140 வரும். பாவம், 140ஐ உடைச்சு மேலே போறானா இல்லாட்டி 140ஓட இவன் மிட் பாயிண்டோட கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்ப்போம். ஸ்ட்ராங்காகவே மேலே ஏறி இருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்டர் உடச்சு ஸ்ட்ராங்காக மேலே ஏறி இருக்கிறான். இந்த மிட் பாயிண்டோடய நிற்கிறானா இல்லை இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு S2 வரைக்கும் மூவ் ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்கோப் வந்து இப்படி இருக்கு. இந்த இதோடையும் நின்று இங்கேக்குள்ளே கரெக்ஷன் வரலாம், இல்லாட்டி உடச்சு மேலே போறான்னா S2க்கான சான்சஸ் இருக்கும். ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.